Hello all. சாக்லேட்னாலே நம்ம எல்லாத்துக்கும் பிடிக்கும். ஆனா இனிப்பான மில்க் சாக்லேட்டை விட டார்க் சாக்லேட் தான் உடம்புக்கு ரொம்ப நல்லதுன்னு சொல்றாங்க. அது உண்மையா? அப்படின்னா அதுல என்னென்ன நன்மை இருக்குது? யாரெல்லாம் இந்த டார்க் சாக்லேட்டை தவிர்க்கணும்? அதை பத்தி இந்த வீடியோல நம்ம விரிவா பார்க்கலாம். டார்க் சாக்லேட்ல அப்படி என்ன ஸ்பெஷல்? சாதாரண மில்க் சாக்லேட்ல 10லேருந்து 50% தான் கோகோ இருக்குன்னா, டார்க் சாக்லேட்ல 70லேருந்து 90% வரை கோகோ இருக்குது. இந்த கோகோல ஃப்ளேவனால்ஸ் அப்படிங்கிற ஃபைட்டோகெமிக்கல் அதிகமாக இருக்கு. இந்த ஃப்ளேவனால்க்கு இதயத்தை பாதுகாக்கிற வலிமை வந்து அதிகமாகவே இருக்கு. இப்ப இந்த டார்க் சாக்லேட்டோட நியூட்ரிட்டிவ் வேல்யூ நம்ம பார்ப்போம். 50 கிராம் டார்க் சாக்லேட்ல 300லேருந்து 350 கிலோ கலோரி வரைக்கும் இருக்கு. நீங்க நல்லா நோட் பண்ணணும், நான் சொல்றது 50 கிராம் தான். அதுக்கே வந்து 300லேருந்து 350 கிலோ கலோரி வரைக்கும் கலோரி இருக்கு. நார்ச்சத்துன்னு 5.5 கிராம், இரும்பு சத்துன்னு பார்த்தீங்கன்னா நம்மளுடைய தினசரி தேவையில 33%, மெக்னீசியம் 28% இருக்கு, காப்பர் 98% இருக்கு. இது வந்து ரொம்ப அதிகமான அளவு. இப்ப டார்க் சாக்லேட் சாப்பிடுவதனால கிடைக்கிற 5 முக்கிய நன்மைகள் பத்தி நம்ம பார்க்கலாம். முதல்ல இதய ஆரோக்கியம். கெட்ட கொழுப்பை குறைச்சு நம்ம பிளட் வெசல்ஸ்லாம் ஹார்டன் ஆகிறத ப்ரிவென்ட் பண்ணுது. இதுல ஆன்டி ஆக்சிடென்ட்ஸ் நிறைய இருக்கிறதுனால ஆக்சிடேட்டிவ் ஸ்ட்ரெஸ்னால செல் டேமேஜ் ஆகிறத தவிர்க்குது. மூன்றாவதா நம்மளுடைய பிளட் குளுக்கோஸ் லெவல் ஸ்பைக் ஆகாம ஸ்டெடியா இருக்க உதவுது. மூளை வந்து நல்லா ஆக்டிவா அலர்ட்டா இருக்கிறதுக்கு தூண்டுது. நம்மளோட மனநிலைன்னு பார்க்கும்போது நம்மளோட ஸ்ட்ரெஸ்ஸை குறைச்சு நம்மள ஹாப்பியா ஃபீல் பண்ண வைக்குது. டார்க் சாக்லேட் சாப்பிடும்போது நம்ம எதை கவனிக்கணும்? இது வந்து ஒரு எச்சரிக்கை மாதிரி. டார்க் சாக்லேட்ல தான் இவ்வளோ நன்மை இருக்கே அப்படின்ட்டு அதை நிறையெல்லாம் சாப்பிடக்கூடாது. ஏன்னா அதுல கெலோரி ரொம்ப அதிகம், பிளஸ் சேச்சுரேட்டட் ஃபேட்டும் அதுல இருக்கு. அளவுக்கு மீறி சாப்பிடும்போது நம்மளுடைய பாடி வெயிட் வந்து ஃபாஸ்டா இன்க்ரீஸ் ஆகும். இந்த டார்க் சாக்லேட்ல காஃபியை போலவே கெஃபைனும் இருக்கு. இந்த கெஃபைன் வந்து ஒரு ஸ்டிமுலண்ட். அதனால நம்ம அதை ஈவினிங் டைம்லயோ இல்லை நைட்டு டைம்லயோ நம்ம சாப்பிடும்போது நம்மளுடைய தூக்கம் வந்து அதனால பாதிக்கப்படலாம். ரொம்ப அதிகமான டார்க் சாக்லேட் சாப்பிடும்போது சில பேருக்கு அது வயிற்றுல வந்து ஒரு டிஸ்கம்ஃபர்ட்டை கொடுக்கும். மருந்து சாப்பிடும்போது முக்கியமா பீட்டா பிளாக்கர்ஸ் சாப்பிடும்போது அந்த டைமோட சேர்த்து நம்ம இந்த டார்க் சாக்லேட்டை எடுத்துக்க வேணாம். பீட்டா பிளாக்கர்ஸோட இந்த டார்க் சாக்லேட்ல இருக்கிற கோகோ வந்து ரியாக்ட் பண்ணி சைடு எஃபெக்ட்ஸ் கொடுக்குது. சரியான டார்க் சாக்லேட்டை நம்ம எப்படி செலக்ட் பண்ணி வாங்குறது? கடைக்கு போனோம்னா நம்ம எந்த சாக்லேட்டை வாங்குறது? டார்க் சாக்லேட் வாங்கும்போது அதுல 70%லேருந்து 90% வரைக்கும் கோகோ இருக்கணும். அப்பதான் அதுக்கு பேரு டார்க் சாக்லேட். 60%ஓ இல்ல 50%ஓ இல்ல அதுக்கும் கீழேயோ கொக்கோ இருந்ததுன்னா அதுக்கு பேரு டார்க் சாக்லேட் கிடையாது. அதே மாதிரி அந்த டார்க் சாக்லேட்ல குறைந்த அளவு சர்க்கரை இருக்கான்னு நீங்க பார்க்கணும். 20லேருந்து 30% வரைக்கும் நம்ம குறைந்த அளவுன்னு சொல்லலாம். ஸோ சுகர் பார்க்கும்போது 20 to 30% இதுக்குள்ளதான் இருக்கணும். வெஜிடபிள் ஆயில், ஆர்டிஃபிஷியல் ஸ்வீட்னஸ் பண்ணியிருக்காங்களான்னு பார்க்கணும். அப்படி இந்த வெஜிடபிள் ஆயில்ஸோ ஆர்டிஃபிஷியல் ஸ்வீட்னஸோ ஆட் பண்ணியிருந்தாங்கன்னா அந்த டார்க் சாக்லேட்டை நீங்க வாங்காதீங்க. டார்க் சாக்லேட்னா அதுல 70லேருந்து 90% கொக்கோ இருக்கணும். கோகோ பட்டர், கோகோ இது ரெண்டும் தான் அதுல மெயின் இன்கிரீடியண்டா இருக்கணும். சுகரோ இல்ல மில்கோ இதெல்லாம் வந்து ஒரு முக்கியமான மெயின் இன்கிரீடியன்ட், அதாவது டாப்ல இருந்துச்சுன்னா அது வந்து டார்க் சாக்லேட் கிடையாது. முடிவா சொல்லணும்னா டார்க் சாக்லேட் ஒரு மருந்து மாதிரி. தினமும் ஒரு சின்ன துண்டு தான் நீங்க சாப்பிடணும். அதுதான் வந்து இதயத்துக்கும் மூளைக்கும் நல்லது. உங்களுக்கே தெரியும், அளவுக்கு மீறினா அமிர்தமும் நஞ்சுன்னு. தினமும் ஒரு சின்ன துண்டை மட்டுமே எடுத்துக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா நீங்க லைக் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸ்க்கு அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்க.